வேண்டாம் வேண்டாம், ஓசி பஸ் பயணம் வேண்டாம். வேண்டாம் வேண்டாம், மகளிர் உரிமை தொகை வேண்டாம். வேண்டாம் வேண்டாம், ஓசி பஸ் பயணம் வேண்டாம். வேண்டாம் வேண்டாம், மகளிர் உரிமை தொகை வேண்டவே வேண்டாம். வேண்டாம் வேண்டாம், ஓசி பஸ் பயணம் வேண்டாம். வேண்டாம் வேண்டாம்.
ஏய், என்ன ஓசி பஸ்ஸு பயணம் வேண்டாம்?
ஓ,
காலைல கூட போயிட்டு வந்தேன், என்னாச்சு உனக்கு?
என்னங்க, நான் யார் தெரியுமா?
ஆ,
பாரதி கண்ட புதுமை பெண், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை வெள்ளம் கொண்ட ஒரு தமிழ் பெண் நான். இனிமேல் ஓசிலாம் நான் வாங்க மாட்டேன், சாரி.
அப்படியா?
ஆமாம், இனிமேல் வாங்க மாட்டேன்.
ஆ, இந்த மாதம் உரிமை தொகை வாங்கிட்டியா?
அது 15ஆம் தேதி போட்டுருவாங்க.
அப்படியா?
ஆமாம், அது வாங்க, அவங்க தானே போடுறாங்க, போட்டுருவாங்க.
அடுத்த மாதம்? அப்படியா?
ம்,
ஆனால் இப்போ கத்துறிய, இது எதுக்காக கத்துற அது சொல்லு.
இதான் சொன்ன பாரதி கண்ட புதுமை பெண் விடா.
ஏய் காட்டணா, மரியாதை உண்மையை சொல்லு.
ஆ, இந்த பக்கத்து தெருவில் ஒருத்தர் இருக்கார்ல, இந்த கட்சிக்காரர், அவர் இது மாதிரி கோஷம் வந்து போடுமா, 500 ரூபாய் தரேன், கோட்டர் தரேன், கோழி பிரியாணி தரேன்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால தான் நான் இப்போ இது பண்ணிகிட்ருக்கேன், ப்ராக்டிஸ் எடுத்துகிட்ருக்கேன்.
கோட்ரா?
ஆமாம்.
கோட்ரு?
என்னங்க உங்களுக்கு தாங்க அது பிரியாணி 500 ரூபாய் நான் எடுத்துப்பேன், குவார்ட்டர் மட்டும் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன்.
ஓ, எனக்கா? ஓ, ம், சரி சரி.
தெரியாது தானே உங்களுக்கு? ம்.
ஆனால் இந்த மாதிரி நீ பேசுகிறத வீடியோ எடுத்து எல்லா டிவிலேயும் சோஷியல் மீடியாலாம் வரும்.
ஆ ஆ.
இது வந்து முதலமைச்சர் பார்வைக்கு போவோம். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, அந்த அம்மாவுக்கு காசு வேணாம், உரிமை தொகை இனிமேல் போடாதீங்கன்னு சொல்லிவிடுவாங்க. பஸ்ஸில் ஏற்றுனாங்கன்னு வச்சுக்கோ, உங்ககிட்ட பார்ப்பாங்க, உன் மூஞ்ச பார்ப்பார் கண்டக்டரு. ஓ, இந்த பொம்பளை ஓசி பஸ் வேணான்னு சொல்லிச்சுல்லன்னு உன்னை இறக்கி விட்ருவார். இல்லைன்னா காசு கொடுத்து பஸ்ஸில் வான்னுவார். இப்போ என்ன பண்ண போகிற?
ஏங்க நான் கூட்டத்தோட கூட்டமாக கொஞ்சம் என் மூஞ்சி ஜூம் பண்ணி பார்ப்பாங்களா என்ன?
அப்படி இல்லையா, எப்படி இருந்தாலும் நீ இப்போ அப்படியே புதுமை பெண், பாரதி கண்ட புதுமை பெண் மாதிரி கோஷம் போடுறல்ல, உன்னை மட்டும் க்ளோஸ்அப் எடுத்து எல்லா இதுலேயும் காட்டுவாங்க.
ம்.
இப்போ என்ன பண்ண போகிற? அது மட்டும் இல்லை, நீ இது வரைக்கும் உரிமை தொகை வாங்கின காசை ரிட்டர்ன் கேட்பாங்க.
ஆ ஆ. ஐயோ, 25,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருப்பேன் நான்.
வாங்கிட்டு இருப்பல்ல, அது வட்டி போட்டு கேட்பாங்க வேறு.
ஆமாம். ஐயோ, இப்போ என்னங்க பண்ணலாம்?
ம், என்ன பண்ணலான்னா என்ன கேட்டால் நீ தானே வாங்கின, நீ தானே இப்போ வேணான்ற.
அப்போ நான் பண்ணுறேன், இப்போ வேணும் வேணும்னு சொல்கிறேன்.
ஆ ம், நீ தான் பாரதி கண்ட புதுமை பெண்ணாச்சு, அது எப்படி நீ வேணும்னுவ?
நீங்கள் அந்த வீடியோ எடுத்து எல்லாருக்கும் அனுப்பிவிடுங்க. நான் பாரதி கண்ட புதுமை பெண் தான், ஆனால் நான் முதலமைச்சர் கொடுத்தா வாங்கிப்பேன்.
ஆ, அப்படியா?
ம்.
ஆ, எப்படி சொல்லுவ?
வேண்டும் வேண்டும், இலவச பஸ் பயணம் வேண்டும்.
ம் ம்
வேண்டும் வேண்டும், மகளிர் விடியல் பயணம் கட்டாயம் வேண்டும்.
ம் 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 ம்
வேண்டும் வேண்டும், உரிமை தொகை வேண்டும், அது எங்களது உரிமை, பிறப்புரிமை. வேண்டும் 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 வேண்டும், உரிமை தொகை வேண்டும், மகளிர் விடியல் பயணம் வேண்டும்.
ம். பார்த்தீங்களா, பணத்தை கொடுத்து இந்த அரசியல்வாதிங்க இதுங்களை பூரா மூளையை மங்க வச்சுட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னே வேணாம் வேணான்னுச்சு, அதெல்லாம் திருப்பி கொடுன்னொன்னே வேணும் வேணும்னுதுங்க. இதுங்களை நம்பி ஓட்டு போட்டு இதுங்க தேர்ந்தெடுத்து எப்படி அரசாங்கம் நல்லது அமையும்?